ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் varahi அம்மா அவசரமாக உன்னிடத்தில் ஒன்று பேச வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். உன் இல்லத்திற்குள் இத்தனை காலம் மறைத்து கிடந்த ஒன்றை வெளிச்சத்திற்கு கொண்டு வரப் போகின்றேன். உன் கண்களுக்கு அதை இப்போது நான் காட்டியே தீர வேண்டும். எத்தனையோ நாள் முயற்சி எடுத்தேன், ஆனால் அது முடியாமல் போய்விட்டது என்று என் முயற்சியை கைவிடாமல் உன்னால் அதை நான் சாதிக்க வேண்டும் என்று இந்த காரியத்தில் இறங்கி இருக்கிறேன். நான் சொல்லும் இடத்தில் சென்று நீ பார்த்தால் அதை உன் கண்களில் காண்பாய். அதை பிறகு அதை என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல்கிறேன், அதன்படி செய். இப்போது உன் இல்லத்திற்குள் என்ன கிடைக்கிறது, அது எங்கிருந்து எப்படி வந்தது என்பதனை கூறுகிறேன், தெளிவாக கேள். உனக்காக செய்வினை செய்யும் இடத்திற்கு சென்று அங்கு உன் பெயர் சொல்லி ஒரு உயிரினத்தை பலி கொடுத்து அந்த உயிரினத்தின் தலையை எடுத்து வந்து உன் இல்லத்திற்குள் மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் கேட்கும் போதே இத்தனை அச்சமாக இருக்கிறதே, அவன் எத்தனை கொடூர எண்ணம் கொண்டவனாக இருந்தால் இதை தைரியமாக செய்து முடித்திருப்பார். யாருக்கும் செய்வினை என்ற வார்த்தையை சொல்லும்போது அடிமனதில் பயம் வரும். அதை தைரியமாக செய்கிறார்கள் என்றால் எத்தனை மன தைரியத்தோடு தீயதை செய்கிறார்கள் என்று பார். என்றும் இது அவர்களுக்கு ஆபத்தாகத்தான் இருக்கும். கெட்ட வேலை கெட்ட வேலை கெட்டதில்தான் முடியும். வினையை இஞ்சி விதைத்தவன் நாளை அந்த வினையைத்தானே அறுக்க முடியும், அதை தானே அறுவடை செய்யவும் முடியும். வினை விதைத்தவன் வினை அறுப்பான். அப்படி இது உன் இல்லத்திற்குள் வீசப்பட்டு காலங்கள் ஆகின. இப்போது நீ அதை பார்த்தால் காய்ந்து போன தலையாக இருக்கும், வெறும் எலும்பு கூடாக இருக்கும். அந்த தலையைத்தான் நீ பார்ப்பாய். இத்தனை காலங்கள் இதன் மூலமாகத்தான் உனக்கு கஷ்டமும் நஷ்டமும் கவலையும் துரோகமும் என்று அத்தனை வழிகளையும் கொடுத்தது. இதன் மூலமாகத்தான் இதை கண்களால் பார்த்தாலும் ஏதோ ஒரு சந்தோஷம், ஏதோ ஒரு சந்தேகம் வந்தாலும் அது என்ன என்று பார்க்க உன் மனதில் தோன்ற விடவில்லை. அது தடைகளை கொடுத்து கொண்டே தான் இருந்தது. இப்போது நான் எந்த மூலை என்று சொன்னால் நீயே சொல்வாய், எனக்குள் ஏதோ ஒரு சந்தேகம் இருந்து கொண்டே இருந்தது, அது சரியாகி விட்டது என்று உன் வாயால் அந்த வார்த்தை வரும். நீ எந்த அளவுக்கு அதிகமாக இவள் செய்து வருகிறாளோ, ஒரு காலத்தில் உன்னோடு எத்தனை அன்பாக பழகி வந்த இவள் எப்படி இப்படி மாறினாள் என்று நீ ஆச்சரியப்படுகிறாய் அல்லவா? அவளும் நல்ல எண்ணத்தில் தான் பழகி வந்தாள். அவளின் கூறாத காலம் அவனுக்கு பொறாமை என்பது வந்துவிட்டது. அந்த பொறாமை எண்ணம்தான் இத்தனை தூரம் அவளை கெட்டவளாக்கி அவளின் தீய சக்திகளும் தீய வேலைகளும் அவளை மூடி வைத்திருக்கிறது.
ஆபத்து காலத்தை அவள் நெருங்கிவிட்டால் நான் சொல்லும் திசையில் நீ அதை பார்த்து அதை கையால் எடுக்காமல் ஏதாவது ஒரு பொருளால் எடுத்து அதை உன் வீட்டை விட்டு வெளியே எறிந்தாலே அதனுடைய சக்தி அங்கிருந்து போய்விடும். அது அவளைத்தான் திரும்ப குறிவைக்கும். இது மிகப்பெரிய ஆபத்தை அவனுக்கு கொடுக்கும். அந்த நிமிடத்திலிருந்து உனக்கு நல்ல பலன்கள் அனைத்தும் கிடைக்கும். இத்தனை காலம் எதுவெல்லாம் தடைப்பட்டு போனதோ அத்தனையும் உன்னை தேடி வரும். அத்தனை வளங்களும் உன்னை தேடி வரும். இத்தனை நாள் தடைப்பட்டு போன சகல சௌபாக்கியங்களையும் பெற்று வாழ்வாய். நோய் நொடிகள் வரவும் இதுதான் காரணமாக இருந்தது. இனிமேல் நோய் நொடிகள் இல்லாமல் ஆயுசுகளை பெற்று நீ வாழ்வாய். சரி, அது என்ன என்று சொல்லட்டுமா? அது எந்த திசை என்று சொல்லட்டுமா? உன் இல்லத்தில் அக்னி மூலையில் ஒரு கோழியின் காய்ந்த தலையை நீ பார்ப்பாய். அதைத்தான் அவள் அந்த இடத்தில் வந்து மறைத்து வைத்து சென்றாள். உன் கண்களில் அது பட்ட நேரத்திலிருந்து உனக்கு நல்ல காலம் தொடங்கிவிடும். தைரியமாக இரு. உன் varahi அம்மா நான் இருந்து உன்னை வழிநடத்தி செல்கின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.